இப்போ தலையில் முடி கொட்டி வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா, விழுந்துருச்சு ஓகே, கவலை, அதை பற்றி கவலைப்படாதீங்க. சின்ன வயசுலேயே விழிப்புணர்வு இல்லாதனால தான் வழுக்க விழுறதுக்கு காரணம். இந்த தானிய உணவுகள் தான் காரணம். தானிய உணவுகள், வன்முறை உணர்ச்சி தான் காரணம் வழுக்க விடுறதுக்கு. பல்லு விழுறதுக்கு காரணம்லாம், பல்லு சீக்கிரமாக விழுந்து போகிறதுக்கெலாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த நம்ம தானியங்களை சமைச்சு சாப்பிட்றோம்ல, அப்புறம் வன்முறை உணர்ச்சி, கோபம், பயங்கரமான கோபம், அந்த அது அந்த கோபம் தான் வந்து இந்த மாதிரி பல், இப்போ கோவப்பட்டால் பல் அடிக்கடி கடிப்போம். அந்த கடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கோபம் வருகிற ஒவ்வொரு நேரமும் வந்து பல்லை கடிக்கிற வழக்கம்லாம் இருக்கும். பல் கடிக்கும்போது அந்த வேர்கள் வந்து பலவீனம் அடையும். அந்த அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியும். அடிக்கடி அந்த அழுத்தத்தை சந்திக்கும் போது வேர்கள் பலவீனம் அடையும். அந்த அழுத்தம் மூளையில் பரவும். ரொம்ப பல்லுக்கு பக்கத்தில் தானே, பல் தாடைகளுக்கு பக்கத்தில் தான் மூளையே இருக்குது. அப்போ முகத்து முகம் முழுவதும் அந்த கோபம் பரவும். அந்த மூளைக்கும் அந்த கோபம் பரவும். ஒரு கோபம் மனசில் வருதுன்னா நமக்கு ஏன் சில டைமில் தலைவலியே வருது அப்படின்னா, அந்த டைமில் நம்ம பல்லு கடிக்கிற பழக்கம் கூட இருக்கும். அதனால் கோபம் வரும்போதெல்லாம் நம்ம வந்து கோபம் வருகிற சம்பவங்களை பார்க்கும்போதெல்லாம் சில சிலரை பார்த்தாலே நமக்கு கோபம் வரும். சில சம்பவங்களை பார்த்தாலே கோபம் வரும். கோபம் வரும்போதெல்லாம் பல்லு கடிக்கிற வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். பல்லு கடிக்கும்போது அந்த அழுத்தம் என்பது தாடைகளில் பரவி மூளைக்கு போய் சேரும். மூளை, கண், காது எல்லாத்துக்கும் போய் சேரும். அது மூளைக்கு கோபம் போகும்போது, மூளைக்கு அந்த அழுத்தம் வரும்போது அது இதயத்தையும் உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகளையும் அது பாதிக்கும். அதாவது வந்து முடி கொட்டுறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னாக்கா அந்த வன்முறை கோபம் தான். வன்முறை உணர்ச்சி, அந்த கோபம், அந்த வன்முறை கோபம். பல்லு சீக்கிரமாக உழுது அப்படின்னா அந்த கோபம் தான் அது காரணம். அதனால் வந்து இந்த கோபத்தை நாம் இழந்து விட்டால், இந்த கோபத்துக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்றது, உ மனித உறவு முறையில் ஒரு அன்பு இல்லை, பாசம் இல்லை, அது ஒரு காரணம். மனித உறவு நிறைய ஒரு சாதாரண விஷயத்தையும் நம்ம வந்து ரொம்ப மனித உறவு உறவு உறவுகளில் நமக்கு எப்படி பழகுறது, எப்படி எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப ரொம்ப கோபத்தோடு பார்க்குறது, ரொம்பவும் ஒரு குறை காணுகிற ஒரு மனப்பான்மை. அது வந்து அதுதான் வந்து நமக்கு அந்த மனித உறவு மேலே நமக்கு வெறுப்பு. சின்ன வயசில் வந்து ஒரு அன்பு இல்லாமல் வளர்வது. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அடித்து வடித்து வளர்த்துருப்பாங்க. அந்த சின்ன வயசில் வந்து பெற்றோர்களிடமிருந்து மட்டும் அடி வாங்க மாட்டாங்க. அம்மா கிட்டேருந்து, அப்பா கிட்டேருந்து, அப்புறம் வந்து சொந்தக்காரங்ககிட்ட இருந்து சின்ன வயசில் வாங்குகிற அந்த அவமானம் அது வந்து மனுஷங்க மேலே உள்ள ஒரு பழி உணர்ச்சியாக மாறுகிறது. மனித மனுஷங்க மேலே ஒரு பழி உணர்ச்சியாக இந்த சின்ன வயசுலேயே மாறி போயிடுது. பெற்றோர் பெற்றோர்கள் அடிப்பாங்க. அப்புறம் வந்து நண்பர்கள், அந்த அந்த வயசில் ஒரு பையன் இருக்காருன்னா, அஞ்சு வயசில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அந்த அஞ்சு வயசில் இருக்கிற அத்தனை பசங்கள்கிட்டையும் ஒரு நல்ல உறவு முறையே இருக்காது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம்.
அவங்களுக்குள்ளே நடக்கிற சண்டைகள், வீட்டில் அம்மா அப்பா அடிப்பாங்க, அம்மா அப்பா கிட்ட அடி வாங்குவாங்க, அம்மா அப்பா கிட்ட வந்து திட்டு வாங்குவாங்க, கெட்ட வார்த்தையால் திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அப்போ அம்மா அப்பா வந்து நான் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவமானப்படுத்துவாங்க. ஆனால் அது அவமானம் தானே. அவமானங்கிறது என்ன காரணத்துக்காக பண்ணாலும் அது அவமானம் தான். அது மாதிரி இப்படி உறவினர்கள்ட்ட அடி வாங்குறது, அவமானப்படுறது, இது எல்லாமே என்னவா மாறும் அப்படின்னா மனுஷங்க மேலே உள்ள ஒரு பழி உணர்ச்சியாக அது மாறும். மாறும்போது அதுதான் கோபமாக மாறுகிறது. மனுஷங்களை பார்க்கும்போதே கோபம் வரும். அது என்ன ஆகுதுன்னா மனுஷங்களை பார்த்தாலே கோபம் வரும். இதுதான் வந்து இந்த கொலை வெறிக்கெல்லாம் காரணம். போர்கள் நடைபெறதுக்கு என்ன காரணம்னா மனுஷங்க பார்த்தாலே மனுஷங்களை பார்த்தாலே கொன்னுடணும் அப்படின்னு தோணுது. அதுதான் இந்த கொலை வெறி. அதுதான் வந்து என்ன ஆகுதுன்னா அப்போ மனுஷங்களை பார்த்தாலே பல்ல கடிப்பாங்க. பல்ல கடிக்கிற அந்த வழக்கம் இருக்கும். மனுஷங்களை ப பல்ல கடிச்சிட்டு தான் அடிப்பாங்க. பல்ல கடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்லாம் பிள்ளைகளை அடிக்கும்போது பல்ல கடிச்சிட்டு அடிப்பாங்க. அது மாதிரிலாம் அந்த மாதிரி போகக்கூடாது. அது வந்து அப்போ தாடைகள் வழியாக அந்த கோபம், அழுத்தம் எல்லாம் முகத்தில் இருக்கிற அனைத்து உறுப்புகளுக்கும் பரவும், மூளைக்கும் பரவும். மூளைக்கு பரவும் போது அது உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளுக்கும் அந்த கோபத்தை கடத்தும். இப்படி தான் வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கும். அடிக்கடி பார்க்கும்போதெல்லாம் மனுஷங்களை பார்க்கும்போதெல்லாம் கோபம் வரும் அவங்களுக்கு. காரணம், சின்ன வயசில் மனுஷங்க மூலமாக எதிர்கொண்ட அவமானங்கள், அவமரியாதைகள், வன்முறைகள். சின்ன வயசில் குழந்தைகள் மீது நிகழ்த்திய வன்முறைகள் தான் இந்த உலகத்தில் நிகழ்கிற வன்முறைகள் அத்தனைக்கும் காரணம். வன்முறைகள் அதாவது நீ வந்து பிள்ளைகள் விருப்பமே இல்லை படி படி படின்னு சொல்லிட்டு சின்ன நாலு மணிக்கு எந்தி எழுப்பி விடுறது, மூணு மணிக்கு எழுப்பி விடுறது, இந்த மாதிரி எழுப்பி விடுறாங்கல்ல, அதுவே ஒரு வன்முறை தான். பிடிக்காத படிப்பை படிக்க சொல்கிறது, பிடிக்காத பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சொல்வது, பிடிக்காத க ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள சொல்வது ஒரு பெண்ணிற்கு, இப்படி பிடிக்காததை பிடிக்காததை திணிக்கும்போது அது ஏற்படுத்துகிற ஒரு கோபம், வன்முறை உணர்ச்சி. இப்படி இந்த வன்முறை உணர்ச்சி தான் குற்ற உணர்ச்சி, கோப உணர்ச்சி, கொலைவெறி, மனுஷங்க மேலே உள்ள பழி உணர்ச்சி தான் என்னவா மாறுது, நோய்களாக மாறுகிறது. நோய்களாக பல்லு விழுறது, முடி கொட்டி போகிறது, இதெல்லாம் காரணம். நிறைய நோய்கள். அதாவது நான் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நான் என்னை வச்சு நீ வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இப்போ நோயாளியை வந்து இப்போது நிறைய பாலியல் உறவு குறைபாடுகளை கூட என்ன எதற்காக அது உள்ள உள்நோக்கம் என்னென்னாக்கா, மனுஷங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு, ஒரு பழி உணர்ச்சி வந்துருச்சு. மனுஷங்களை பார்த்தாலே கோபமும் கொலைவெறியும் வருது. அப்போது வந்து யாரை பார்த்தாலும், மனைவியை பார்த்தாலும் கோபம் வரும், கணவனை பார்த்தாலும் கோபம் வரும், கணவனை பார்த்தா மனைவி கோபம் வரும், மனைவியை பார்த்தா கணவனுக்கு கோபம் வரும். அப்போது யாரை பார்த்தாலும் ஒரு கொலைவெறி வரும், ஒரு பழி உணர்ச்சி வரும். எப்படியாவது யாரையாவது நம்ம ஏதாவது, அப்போ நான் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நீ மகிழ்ச்சியாக இருப்ப. ஒரு கணவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, நான் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நீ மகிழ்ச்சியாக இருப்ப, நான் எனது உடலில் நானே நோய்களை உருவாக்கி கொள்கிறேன், அப்போ நீ எப்படி மகிழ்ச்சியாக இருப்பேன்னு பார்ப்போம். அப்போ ஒரு மனைவி என்ன நினைப்பா, நான் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நீ மகிழ்ச்சியாக இருப்ப, நான் எனது உடலில் நான் நோய்களை வரவழைத்துக் கொள்கிறேன், அப்போ நீ எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு பார்ப்போம். யாரும் தன்னை வைத்து மகிழ்ச்சியாக இருந்துவிடக்கூடாது. இதுவும் வந்து மனுஷங்களை பழி வாங்குறதுக்கான ஒரு வழிமுறை.
அது மனுஷங்களை நேரடியாக கொல்வதும் கொல்வது, அடிப்பது, சித்திரவதை, இது ஒரு பழி வாங்குகிற ஒரு நடைமுறை தான். இப்படியும் பழி தன்னைத்தானே அழித்து கொள்வதன் மூலமும் மனுஷங்களை பழி வாங்கலாம். தனது உடலில் நோய்களை வரவழைத்துக் கொள்வதன் மூலமும் நாம் மற்றவங்களை பழி வாங்கலாம் அப்படிங்கிறது இதுவும் ஒரு வழிமுறை, பழி வாங்குவதற்கான வழி வழிமுறை. அப்போ இந்த மாதிரி தான் வந்து முடி கொட்டுறது, பல்லு கொட்டுறது, உடல் பருமன் ஆகிறது, இதெல்லாம் வந்து மனுஷங்களோட பழி வாங்குகிற முறைகள், பழி வாங்க மற்றவங்கள பழி வாங்குகிற முறைகள். கொலைவெறி, மனுஷங்களை எப்படியாவது பழி வாங்கணும், சந்தோஷமாகவே இருக்க விடக்கூடாது, என்னால் வந்து அவங்கள நேரடியாக கொல்ல முடியலன்னா கூட என்னை என்னை அழித்து என்னை சார்ந்தவர்களின் மகிழ்ச்சியை அழிப்பது, எனது உடலில் நோய்களை வரவழைத்து என்னை சார்ந்தவர்களை நிம்மதியாக வாழ விடாமல் செய்வது, இப்படி ம அந்த அந்த பழி வாங்குகிற உணர்ச்சி அப்படித்தான் வேலை செய்யும். அது வந்து ரொம்ப நுட்பமாக வேலை செய்யும், அப்படி தான் வேலை செய்யுது. ஆக வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த பல்லு கொட்டி போகிறது, முடி கொட்டி போகிறது, இது எல்லாமே வந்து இந்த பழி உணர்ச்சியால் ஏற்பட்டது தான். பழி உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி. அப்புறம் வந்து வன்முறை உணர்ச்சியை ஊக்குவிக்கின்ற உணவு முறைகள். வன்முறை வன்முறை உணர்ச்சி எது ஊக்குவிக்குது? இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, மாமிச உணவு, முட்டை உணவு, மீன் உணவு, அப்புறம் பேக்கரி உணவு, பரோட்டா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே வந்து வன்முறை உணர்ச்சியை தூண்டக்கூடியது. நமது உடலை நாமளே அழிச்சிக்கிற தற்கொலை உணவுகள் இதெல்லாம். நம்மளே நாம் அழிச்சிக்கிட்டு நம்மை சார்ந்தவர்களின் மகிழ்ச்சியை அழிப்பதற்காக ஒரு கொலைவெறியை அதன் மூலம் தீர்த்து கொள்கிறோம். கொலைவெறி நம்ம நம்மக்கிட்ட வந்து தீர் கொலைவெறியை வெளிப்படுத்துவதற்கான இதுவும் ஒரு வழிமுறை. அப்படி இருக்கும்போது இப்போ சரி சொட்டத்துலலாம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா விக்கு வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. விக்கு வைக்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஏன்னா மற்றவங்க இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க, அது வந்து விக்குன்னு தெரிஞ்சுன்னா அது நமக்கு அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போது ஒரு பல்லு விழுந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செட் பல் வைக்கிறோமா இல்லையா, ஒரு கேப் வைக்கிறோமா இல்லையா, ஒரு செயற்கையான ஒரு பல்லை நம்ம பொருத்துறோமா இல்லையா? அதே மாதிரி தான் செயற்கையான பல் வைக்கிறாம ஓட்டப்பல்லோடு இருந்தால் அது நல்லா இருக்குமா? பா ஏன்பா ஒரு பல்லை மாட்டலாம்ல அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? பார்க்குறவங்க இப்போ முன்பல் வந்து முன்னாடி ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ கடா பல் நிறைய விழுந்துருச்சு, ஏன்பா பொக்கையாக இருக்க, ஒரு பல்லை வந்து இம்ப்ளான்ட் முறைப்படி பல் வந்து சி இம்ப்ளான்ட் இம்ப்ளான்ட் சிகிச்சைலாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு பல்லை கட்டிக்கலாம்ல, வாழ்நாள் முழுதும் பல்லோடு இருக்கலாம்ல, ஏன் பண்ண மாட்டேங்க கேட்கப்ப கேட்பாங்களா இல்லையா? ஏன் பேசுகிறக்கே கஷ்டப்படுற, ஏன் அந்த முன்னாடி ரெண்டு பல் ஓட்டையாக இருக்குது, ஏன் ஒரு பல்லு மாட்ட மாட்டியா ஆ அப்படி கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் பல் இல்லைன்னா நீ எப்படி பல் மாட்டிக்கிறியோ, செயற்கை பல் மாட்டிக்கிறியோ, அது மாதிரி முடி இல்லைன்னா ஒரு விக்கு வச்சுக்கோ, தப்பே கிடையாது. அது யாரையும் ஏமாத்துகிற நடைமுறை கிடையாது. மற்றவங்களை ஏமா நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறேன், விக்கு வச்சுக்கிட்டா அது மற்றவங்களை ஏமாத்துகிற ஒரு முறையாக மாறிவிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
எப்படி பல்லு ஓட்டையாக இருந்தால் அது மற்றவங்க பார்வைக்கே நல்லா இருக்காது. ஒருத்தர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். நாம் பிறருடைய பார்வைக்கு அழகாக தோற்றம் தர வேண்டும். ஏன் நம்ம மேக்கப் போடுறோம்? மேக்கப்லாம் ஏன் போடுறோம்? வெளியே போகிறோம், குளிக்கிறோம், பல்லு விளக்குறோம். அப்போ மற்றவங்க பார்க்கும்போது நாம் வந்து அழகாக தெரிய வேண்டும். அதுதான் வந்து காரணம். பா மற்றவங்க பார்வைக்கு நம்ம அழகாக தெரிய வேண்டும். நம்ம வந்து ரெண்டு பல்லு ஓட்டையாக, சொட்டத்தலை, நரைச்சி போன முடி, குளிக்காத குளிக்கலை, பத்து நாளாக குளிக்கலை, கிழிஞ்சு போன துவைக்காத சட்டை, இப்படி போனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து பார்க்கும்போது நம்மளை பார்க்க மாட்டாங்க, பயமாக இருக்கும். நம்மளை பார்த்தா பயமாக இருக்கும். அப்போது நாம் ஏன் அழகுபடுத்துகிறோம் அப்படின்னா, அந்த பயம் ஏற்படக்கூடாது. பிற உயிரினங்கள் குளிப்பதில்லை, அதுபோல் நாமளும் குளிக்காமல் இருக்கலாமா? பல் விளக்காமல் இருக்கலாமா? நம்ம வந்து அப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு அடிப்படையான ஒரு அழகுபடுத்துதல் என்பது நமக்கு தேவை. அதுக்காக வந்து ரொம்ப மேக்கப்லாம் போடக்கூடாது. குளித்து தூய்மையாக இருந்தாலே போதுமானது. பல்லெல்லாம் விளக்கி தூய்மையாக இருந்தாலே போதுமானது. அதே நேரத்தில் பல் விழுந்து போச்சு, அறியாமையின் காரணமாக பல்லை பாதுகாக்க முடியல, சொத்தை வந்துருச்சு, விழுந்து போச்சு அப்படின்னா பல் ம மாட்டிக்கும். ஓட்டை பல்லோடையே மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காது. அதே மாதிரி சொட்டத்தலை ஆயிடுச்சு, மற்றவங்க பார்க்கும்போதெல்லாம் வந்து அவங்க வந்து சிரிக்கிற மாதிரியோ அல்லது சொட்டத்தலைய சொட்டை அப்படின்னு சொல்கிற மாதிரியோ, அப்போ அவங்க பார்வையில் ஒரு வெறுப்பை விதைக்கிறோன்னு அர்த்தம். நம்ம சொட்டத்தலையோட போய் நிற்கிறோம் அப்படின்னா அவங்க பார்வையில் ஒரு வெ வெறுப்பை விதைக்கிறோம். அவங்க உடனே வெறுப்பு ஏற்பட்டு உடனே நம்மளோட அந்த குறைகளை தான் சொல்லுவாங்க, சிரிப்பாங்க அல்லது அப்போ நமக்கு கோவம் வரும், அப்போ அவங்களுக்கு பயம் வரும். ஆக வந்து பல் விழுந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? செயற்கை பல் மாற்ற மாதிரி தான். தலையில் வழுக்க விழுந்துருச்சு, அறியாமையின் காரணமாக வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு விக்கு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியான விக்கெல்லாம் இருக்குது. அது விக்கு வச்சுக்கலாம். அல்ல டிரான்ஸ்பிளான்ட் முடியை பின்னாடி இருந்து எடுத்து முன்னாடி நடுறது, அப்படி அதன் மூலம் செயற்கை, அது தப்பே கிடையாது. அது பண்ணலாம், பண்ணணும். பார்ப்பதற்கு மற்றவருடைய பா மற்றவர்கள் பார்க்கும்போது நாம் அழகாக தோற்றம் தர வேண்டும். இப்போ பல்லு செட்டு மாற்றுறதுங்கிறது, பல்லு மாற்றுறதுங்கிறது இப்போ ரொம்ப வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. எல்லாருக்குமே பல்லில் பிரச்சனை இருக்குது, நிறைய பேர்த்துக்கு பல்லில் பிரச்சனை இருக்குது. அதனால் பல் மாற்ற வழக்கங்கிறது சகஜமாக இருக்குது. ஆனால் முடி கொட்டுறது வந்து எல்லாருக்குமான பிரச்சனையாக இருக்கிறதா, அல்லது வ விக்கு வைக்கிற அளவுக்கு யாருக்கும் வந்து வழுக்கை விழுந்திருக்கிறதா என்றால் அது எல்லாத்துக்குமான பிரச்சனையாக அது இல்லை. விக்கு வைக்கிற அளவுக்கு சொட்டத்தலை எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. அதனால தான் விக்கு வைக்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க. நான் கூட விக்கு வைக்கணும்.
ஏன்னா எனக்கு ரொம்ப முடி கொட்டி போச்சு. எனக்கு ஏன் முடி கொட்டி போச்சுன்னா, எனக்கு அளவு கடந்த கோபம் இந்த இந்த உலகத்தை பார்க்கும்போது, அதனால எனக்கு வந்து முடி கொட்டி போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தவறான வழி, தவறான உணவு பழக்கம், இந்த தானிய உணவுகளை வந்து உண்மையான உணவுன்னு நான் நம்பி சாப்பிட்டது. இந்த மாதிரி ஆராய்ச்சியை நான் நடத்தியிருந்தால், சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடு நான் வந்திருந்தால் கண்டிப்பாக எனது உடலையும் எனது முடியையும் நான் பாதுகாத்திருந்திருப்பேன். அது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் விழிப்புணர்வே வருது. ரொம்ப ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் தான், முப்பத்தொம்பது வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு விழிப்புணர்வே வருது. எனது ஆராய்ச்சியை நான் செய்ய வேண்டும், பேச வேண்டும், கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும், நான் யார் என்கிற உண்மையை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணும், எனது கடமையை நான் செய்யணும். அதில் நிறைய ரிஸ்க் இருக்கலாம், நிறைய ஆபத்து இருக்கலாம், இருந்தாலும் நான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து எனக்கு அந்த விழிப்புணர்வு, எது நமக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருள், எது நமக்கு உடல் பருமனை ஏற்படுத்துகிற உணவுப் பொருள், நோய்களை ஏற்படுது, அப்போ தான் விழிப்புணர்வு வருது. அதுலேருந்து நான் விடுபடுறேன். ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு தலையில் வந்து முடியெல்லாம் கொட்டி வழுக்க விழ ஆரம்பிச்சிச்சு. அதனால் இப்போ நான் வந்து விக்கு வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசிக்கும் போது தான் விக்கு வைக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு தோணும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், விக்கு வைக்கிறதுல தப்பே இல்லை. எப்படி இப்போ ஒரு பல்லு விழுந்துருச்சுன்னா நம்ம செயற்கை பல் மாற்றமோ, அது மாதிரி முடி கொட்டி போச்சா பரவாயில்ல, அது இந்த ஒரு விக்கு வைக்கிறதுல தப்பே கிடையாது. இனிமேல் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டி போகாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பற்கள் வந்து சாகிற வரைக்கும் இருக்கும், பற்கள்லாம் கொட்டி போகாது, முடியும் கொட்டி போகாது. முடியும் நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முடியெல்லாம் நல்லா இருக்குது. அது மாதிரி எதிர்காலத்தில் வந்து விக்கு வழுக்கெல்லாம் விழாது, முடி உதிர்தல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். நரைக்கிறது கூட இல்லாமல் போகும், முடி நரைக்கிறது இந்த மாதிரியான இது எல்லாமே வந்து ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுகள், நோய்களாகத்தான் இதை பார்க்க வேண்டும். நோய்கள் ஏன் வருதுன்னு நான் சொல்லியாச்சு. வன்முறை உணர்ச்சி, பழி உணர்ச்சி, பழி வாங்குகிற உணர்ச்சி, அதுதான் நோய்களுக்கு காரணம். மற்றவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிறது தான் காரணம். இப்போது நோய்களோடு இருந்தால் மற்றவங்களுக்கு பார்த்தாலே பயம் வரும். ஒரு இப்போ சொட்ட தொல்லையோடு இருந்தால் பார்க்குறவங்களுக்கு பயம் வரும், எங்கே இது இது மாதிரி நமக்கும் வந்துருமோன்னு சொல்லிட்டு அவங்களும் பயப்படுவாங்க. ஒரு நோயாளியை பார்த்தா நமக்கு ஏன் பயம் வருதுன்னா, நமக்கும் அந்த நோய் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம், நமக்கும் அப்படி ஒரு நிலைமை வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் மற்றவங்களை பார்த்து நம்ம பரிகசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இது ஒரு பயமுறுத்துறது, மற்றவங்களை எப்படியாவது பயமுறுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நோய்களை வரவழைத்துக் கொள்கிறார்கள். உனக்கும் இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறது. அதனால் வந்து விக்குங்கிறது வச்சுக்கலாம், கூச்சப்படாதீங்க. மற்றவங்க பார்க்குறதுக்கு விக்கு வச்சக்கிட்ட விட வைக்க வச்சுருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு விக்கெல்லாம் இருக்குது. அல்லது பின்னாடி இருந்து டிரான்ஸ்பிளான்ட் முடியை வந்து இப்போ பிடுங்கி நட்டு வளர்க்குற முறையெல்லாம் இருக்குது. அது இயற்கையானது தானே, இயற்கையான முடி தானே அது.
ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகை இயற்கையான இருந்தாலும் சரி, செயற்கையான முடியாக இருந்தாலும் சரி, விக்காக இருந்தாலும் சரி, மற்றவங்க பார்வைக்கு அழகாக இருக்கா, மற்றவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா, அது அப்போ மற்றவங்களுக்காக நம்ம செய்கிற ஒரு சேவையாக சேவையாக தான் இருக்கணும். பார்க்குறவங்களோட கண்களுக்கு நாம் அழகாக தெரிகிறோமா? ஒரு மனைவி வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்கிறாள். ஏனென்றால் தனது மனைவி கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக. அப்படி தானே? கணவனின் பார்வைக்கு தான் ஒரு மனைவி அழகாக தெரிஞ்சால் அந்த கணவனுக்கு சந்தோஷம், அந்த மனைவிக்கும் சந்தோஷம். அதே மாதிரி தான் நாம் வந்து இப்போ வந்து சொட்டத்தலை வந்துருச்சு, வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா நாம் விக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளை பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஆ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா சொட்டத்தலையோடு இருந்தால் என்னையா சொட்டத்தலை, சரி ஏதோ ஒரு வெறுப்பு வரும், ஒரு கோபம் வரும், ஒரு ஒரு அழகாக இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு கோபம் வரும்ல. இப்போ ஒரு ம ஒரு கண ஒரு மனைவியின் பார்வையில் கணவன் அழகாக இருந்தால் அந்த மனைவிக்கு சந்தோஷம், கணவனுக்கும் சந்தோஷம். ஒரு கணவனின் பார்வையில் அந்த மனைவி அழகாக இருந்து தெரிஞ்சாங்கனாக்கா அந்த கணவனுக்கு சந்தோஷம், மனைவிக்கும் சந்தோஷம். அதே மாதிரி தான் இந்த மக்களோட பார்வையில் மக்கள் அழகாக தெரிய வேண்டும். அதுக்காக தான் உடலை ஏன் உறுதியடைகிற ஒரு ஒரு சிக்ஸ் பேக் தொப்பையும் தொந்தியுமா ஊழச்சதையோடு இருந்தால் அப்போ மற்றவங்களுக்கு பயம்தான் வரும். எங்கே இது மாதிரி நம்மளும் வந்துருமோ அப்படின்னு பயம்தான் வரும். என்னடா ஒரு ரசிக்கிற ஒரு ரசனை, ஆ அழகாக இருக்குன்னு சொ ஒரு அழகாக இருக்குங்கும்போது நம்மளுடைய ரசனை உணர்ச்சி மேம்படுகிறது. நமக்குள்ளே இருக்கிற ரசனை உணர்ச்சி வெளிவருகிறது. தொப்பையும் தொந்தியோடும் இருந்தால் பார்க்கும்போது என்னடா உடம்பு இது, என்ன உடம்பு இது, ஊழச்சதையோட தொப்பையும் தொந்தியுமா எப்படி தான் இவர் இருக்க, ஒரு வெறுப்பு வருதுல்ல. அப்போது பார்க்குறவங்களோட பார்வைக்கு நம்ம அழகாக தெரிய வைப்பதற்காக நம்ம முயற்சி பண்ணோம். அதுக்காக தான் உடற்பயிற்சி செய்கிறோம், உணவு கட்டுப்பாடுகளில் ஈடுபடுறோம், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம், பிறருக்கு பார்ப்பதற்கு அழகாக தோற்றம் தருகிற அளவுக்கு முயற்சி செய்கிறோம். அதனால் வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்வது, அதுக்காக ஓவராகவும் பண்ணாதீங்க. ரொம்ப மேக்கப் செலவு பண்ணிக்கிட்டு, ஏகப்பட்ட செலவு பண்ணிக்கிட்டு, ஒரு நியாயமான ஒரு மேக்கப் ஒரு நியாயமான மேக்கப் தான் தேவை. அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒருத்தர் விக்கு வச்சுக்கிறாரு, அவர் வழுக்கு தலையோடு இருக்கார், விக்கு வச்சுக்கிறாரு, இல்லை அவர் சொல்லலாம் நான் விக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் அதை செய்யலாம், சொல்லி அதை செய்யலாம், மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உண்மையான முடின்னு சொல்லிவிட்டு நீங்கள் மற்றவங்கள நம்ப வைக்கிறதுக்காக விக்கு வைக்காதீங்க. என்றைக்குமே நான் விக்கு தான் வச்சுருக்கேன்னு சொல்லிக்கிட்டே விக்கு வைங்க. நான் விக்கு தான், இது வந்து உண்மையான முடி இல்லைங்கன்னு பத்து பேர்கிட்ட சொல்லிவிடுங்க. யார் கேட்டாலும் இவ்வளோ முடி இருக்குங்க, அழகாக இருக்குங்க அப்படின்னு யாராக கேட்டால் இது இது உண்மையான முடி இல்லைங்க, இது வந்து விக்குன்னே சொல்லுங்கள். அந்த மாதிரி உண்மையை ஒப்புக்கொள்ளுங்கள். தேவையான அந்த மாதிரி உண்மை, அது மாதிரி வெளிப்படையாக இருந்துட்டு போங்க. நீ என்ன கண்டுபிடிக்கிறது, நான் ஒன்றும் உன்னை ஏமாத்துறதுக்காக விக்கு வைக்கலை, உண்மையான முடியென நிரூபிப்பதற்காக உன்னை ஏமாற்றவில்லை, நான் வந்து தே உனது பார்வைக்கு நான் அழகாக தெரிய வேண்டும், உனக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தான், உனக்கும் எனக்கும் கொடுக்குற முக்கியத்துவம் தான் அது. அதனால் விக்கு வச்சுக்கிறதுல தப்பே இல்லை. விக்கு விக்கு வச்சுக்கணும், வச்சுக்கிறது தான் நல்ல பண்பு.
என்பது பொருள். தன்னை அழகாக காட்ட வேண்டும். இந்த உலகத்திற்கு தன்னை அழகாக காட்ட வேண்டும். ஒரு தொப்பையோட தொந்தியோட நீ இருக்காத, ஊழச்சதையோட நோயோட நீ இந்த உலகத்தில் நடமாடாத. நோயாளிகளை பார்த்தாலே நோய் வந்துடும். எல்லாமே தொற்று வியாதி தாங்க. உடம்பு ஒருத்தர் அழகாக இருக்குது, சிக்ஸ் பேக் வச்சுருக்காரு அப்படின்னா அவரை பார்த்தா நமக்கும் அது மாதிரி தோணும். இல்லது ஒரு ஏக்கமாவது வரும். அல்லது நம்மளால் தான் முடியல, நம்ம பசங்களாவது அப்படி இருக்கணும் அப்படிங்கிற, அப்போ அது ஒரு தொற்று வியாதி. அப்போ நோயாளிகளை பார்த்தா நோய்கள் நமக்கு வரும், நோய்களும் தொற்றும். ஒரு நோயாளிகளை பார்த்தா அந்த அந்த அது நமக்கு தொற்றும். இப்போ வந்து ஒரு வழுக்கத்தில் உள்ளவரை பார்க்கும்போது நமக்கும் அந்த மாதிரி வழுக்கம் வந்துருமோங்கிற அந்த பயம் வந்துச்சுனாலே நமக்கு வந்துடும். அதனால் வந்து பிறரது பார்வைக்கு நாம் நம்மை அழகாக காட்டிக்கொள்ள முயற்சிப்பது தப்பே கிடையாது. அதில் வந்து ஒரு நியாயமான ஒரு முயற்சி. அதுக்காக ரொம்பவும் அழகாக பொய் சொல்ல வேண்டிய அவசியம், மற்றவங்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏமாத்துறதுக்காக நீ உன்னை அழகுபடுத்தி கொள்ளாதே. மற்றவங்க உண்மையான முடி நிரூபிக்கிறக்காக, நம்ப வைக்கிறக்காக நீ வந்து அதற்காக முயற்சி பண்ணாத. விக்கு வச்சா விக்கு தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நீ சொல்லலாம். ஆனால் பார்க்குறதுக்கு தெரியலைன்னா கூட விக்கு வச்சா மாதிரி விக்கு மாதிரியே தெரிலங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக நீ விக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டால் சொல்லிடலாம், இது வந்து ஒட்டுமுடி தான் அப்படின்ட்டு.